Meenakshi Faculty of Physiotherapy. Admissions open for BPT and MPT. Apply now.
மீனவர்களுக்கு பார்த்து பார்த்து எல்லா சமூகத்தினரும் முன்னேற வேண்டும் என்றும் திமுக அரசு சிறப்பான திட்டங்களை செய்து வருவதாக முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் பெருமிதம் தெரிவித்துள்ளார். சென்னை திருவொற்றியூர் பகுதியில் மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை சார்பில் 272 கோடியே 70 லட்சம் ரூபாய் செலவில் அமைக்கப்பட்டுள்ள புதிய சூறை மீன்பிடி துறைமுகம் உள்ளிட்ட மீன்பிடி துறைமுகங்கள், மீன் இறங்கு தளங்கள் மற்றும் மீன் விதை பண்ணை என 13 முடிவுற்ற திட்டப்பணிகளை முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் திறந்து வைத்தார். தொடர்ந்து மீன் துறைமுகம் சார்பாக காட்சிப்படுத்தப்பட்ட புகைப்படங்களை பார்வையிட்டு பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். பின்னர் விழா மேடையில் பேசிய முதலமைச்சர், கடின உழைப்பாலும் தியாகத்தாலும் பண்பாட்டினுடைய அடையாளமாக திகழக்கூடிய மீனவர் சமுதாயத்தினருக்கு இந்த துறைமுகம் பெரும் வாய்ப்பாக இருக்கும் என நம்புவதாகவும், மீனவர்களின் கண்ணீரை துடைக்க வந்த ஆட்சிதான் இந்த ஆட்சி என்றும் குறிப்பிட்டு பேசினார்.
கடந்த 4 ஆண்டுகள்ல 121 மீன்வள கட்டமைப்பு அந்த பணிகளுக்காக மொத்தம் 849 கோடி ரூபாய்க்கு 1849 கோடி ரூபாய்க்கு நிர்வாக ஒப்புதல் வழங்கப்பட்டு அந்த பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. 46 புதிய மீன் இறங்கு தளங்கள் அமைக்க 626 கோடியே 12 லட்சம் ரூபாய்க்கு நிர்வாக ஒப்புதல் வழங்கப்பட்டு 34 பணிகள் முடிக்கப்பட்டு பயன்பாட்டில் இருக்கு. 29 மீன் இறங்குதள மேம்பாட்டு பணிகளுக்காக 85 கோடியே 52 லட்சம் ரூபாய்க்கு நிர்வாக ஒப்புதல் வழங்கப்பட்டு 17 பணிகள் முடிக்கப்பட்டு பயன்பாட்டில் இருக்கு. 11 புதிய மீன் பண்ணைகள் அதனுடைய கட்டுமான பணிகளுக்கு 49 கோடியே 79 லட்சம் ரூபாய்க்கு நிர்வாக ஒப்புதல் வழங்கப்பட்டு 9 பணிகள் முடிக்கப்பட்டு பயன்பாட்டில் இருக்கு. இப்ப இருக்கக்கூடிய 14 அரசு மீன் பண்ணைகளை மேம்படுத்த 46 கோடியே 85 லட்சம் ரூபாய்க்கு நிர்வாக ஒப்புதல் வழங்கப்பட்டு 13 பணிகள் முடிக்கப்பட்டு பயன்பாட்டில் இருக்கு. புதிய மற்றும் மேம்படுத்தப்பட்ட மீன்பிடி துறைமுகங்கள் மற்றும் மீன் இறங்கு தளங்கள் அமைக்கிறது குறித்து 12 ஆய்வுப் பணிகளுக்கு 9 கோடியே 45 லட்சம் ரூபாய்க்கு நிர்வாக ஒப்புதல் வழங்கப்பட்டு 7 பணிகள் முடிக்கப்பட்டிருக்கு. 8 கோடி ரூபாய் செலவில் 2 பயிற்சி நிலைய பணிகள் முடிக்கப்பட்டு பயன்பாட்டில் இருக்கு.
7 மீன்பிடி துறைமுக பணிகளுக்கு 258 கோடியே 20 லட்சம் ரூபாய்க்கு நிர்வாக ஒப்புதல் அளிக்கப்பட்டு 4 பணிகள் முடிக்கப்பட்டு பயன்பாட்டில் இருக்கு. மற்ற பணிகள் எல்லாம் முழுவீச்சில நடைபெற்று வருது. அந்த பணிகளும் விரைந்து முடிக்கப்பட்டு பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்படும் என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இப்படி மீனவருடைய நலனுக்காக தமிழ்நாடு அளவுக்கு எந்த மாநிலமும் இதுவரை இப்படிப்பட்ட காரியங்களை செஞ்சதில்லை. இத என்னால நெஞ்சு நிமித்தி கம்பீரமாக நான் சொல்ல முடியும். இன்னும் சொல்லுகிறேன், மீனவருடைய நலனுக்காக இன்னும் செய்ய நாங்கள் காத்துக் கொண்டிருக்கிறோம். மீனவருடைய வாழ்க்கை அல்லல் நிறைஞ்சதா இருக்கக்கூடாது. உங்களுடைய தொழில் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். இந்த தொழில் எதிர்காலத்திற்கும் பயனளிக்கக்கூடிய தொழிலாக இருக்கு என்றுதான் ஏராளமான திட்டங்களை உருவாக்கி இன்றைக்கு செயல்படுத்திக் கொண்டிருக்கிறோம். கல்வி அறிவுதான் எல்லோரையும் கரை சேருவதற்கான கலங்கரை விளக்கம். அதனாலதான் மீனவ சமுதாயத்தை சேர்ந்த மாணவ மாணவியர் இந்திய குடியுரிமை பணியில சேர நினைச்சா அவங்களுக்கு பயிற்சி தர முடிவெடுத்து இந்த ஆண்டு மட்டும் 39 மீனவ மாணவர்களுக்கு 5,20,000 ரூபாய் செலவுல பயிற்சி தந்திருக்கிறோம். இப்படி பார்த்து பார்த்து எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும், எல்லா சமூக மக்களும் முன்னேறணும்னு எல்லாருக்கும் சம அளவுல சம வாய்ப்பை ஏற்படுத்தி கொண்டு வருகிறோம், திட்டங்களை உருவாக்கி தருகிறோம். எனவே திராவிட மாடல் அரசோட திட்டங்களை மீனவ சமுதாயத்துடைய மக்கள் பயன்படுத்திக்கணும்னு நான் உங்களை எல்லாம் இந்த நேரத்தில் அன்போடு கேட்டு உங்களை சந்திப்பதில் நான் மீண்டும் என்னுடைய மகிழ்ச்சியும் பெருமையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.